நாம் இப்பொழுது திருவிருத்தத்தில் எழுபத்தி மூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். பிறையுடை மாலைக்கு ஆற்றாத தலைவியின் தளர்ச்சிக்கு பாங்கி இரங்கல். பிறையுடை மாலைன்னா சந்திர பிறை நிலவு வந்திருக்கு ஆகாசத்துல. அந்த மாலை பொழுதில் அதற்கு பிரிவின் காரணமாக ஆற்றாத தலைவியின் தளர்ச்சிக்கு, அந்த தலைவியோட தளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு இந்த பாங்கி நண்பி நண்ப தோழி சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. பாசுரம் பார்த்தா உங்களுக்கு என்ன புரியும்? வால் வெண்ணிலவு உலகு ஆறச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் பால்வின் சுரவி சுரமுதிர் மாலை பருதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழில் ஏழ் அளிக்கும் சால்பின் தன்மை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. விண் விண் இந்த பால் சரி வால் வெண்ணில வால் வெண்ணிலவு உலகு ஆறச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை. இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னு நம்போன்னா, விண்ணுன்னா ஆகாசத்தில், வால் வெண்ணிலவு வெளிச்சமான நிலவு, உலகு ஆறச் சுரக்கும் இந்த உலகமெல்லாம் திருப்திப்படும்படியாக சுரக்கின்றது. எதை சுரக்கின்றது? வெண்திங்கள் என்னும் பால், வெண்மையான சந்திரன் திங்கள் என்கின்ற பாலை இந்த ஆகாசம் சுரக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அது சுரமுதிர் மாலை. இந்த சுரத்தல், பால் சுரத்தல் மாலை பொழுதிலே முதிர்ந்து இருக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னா, இந்த உலகார சுரக்கும் வெண்திங்கள் என்னும் பால் மாலை பொழுதில் அதிகமாக சுரக்கிறது ஆகாசத்தில் இருந்து அப்படின்னு நாம புரிஞ்சுட்டா போறோம். இந்த லைனை இப்படி படிக்கிறேன். வால் வெண்ணிலவு உலகு ஆறச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை. இந்த விண் சுரவின்னா விண்ணுங்கிற பசு, சுரவின சுர பால் சுரக்கிற அந்த பசுன்னு அர்த்தம். அது அதிகமாக மாலை பொழுதில் இந்த வெண்திங்கள் என்னும் பாலை சுரக்கின்றது. இந்த அளவுக்கு நாம புரிஞ்சுட்டா போதும்.
பரிதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான். பரிதி வட்டம்னா புரியுது, சூரிய வட்டம் போல். சூரியன்கள்லாம் சுத்தி இருக்கு, சூரியனால் உண்டான வட்டம் போல். சுடரா சுடர் அடலாழி ஒளி வீசுகின்ற வலிமை மிக்க சக்கராத்தை உடைய பிரான், அது அடலாழி பிரான். புரியுறது? பரிதி வட்டம் போலும் சுடர் அடல் ஆழிப்பிரான் பொழில் ஏழ் அளிக்கும் பொழிலேழ் அளிக்கும் இந்த ஏழு உலகங்களையும் காப்பாற்றும் சால்பின் திறமையின் தகைமைகளோ. அதென்ன தன்மை இது? நான் இங்கு தமியாட்டி தளர்ந்ததுவே. இந்த தமியாட்டி தளர்ந்தது என்ன சுவாமி? இந்த ஏழு உலகத்தையும் காக்கும் உம்முடைய திறவுக்கு திறமைக்கு பொருத்தமான விஷயமான அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த சுரமுதிர் மாலை பொழுதில் தமியாட்டி தளர்ந்தது, அது நடந்தது. இதற்கு உம் உலகை ஏழு உலகையும் அளிக்கும் உம்முடைய திருமை திறமைக்கு இது பொருத்தமானதா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அன்வயம்னா அர்த்தம் பண்ணிக்கிற போது எப்படி பண்ணிக்கணும்னா, வான் வெண்ணில வான் வெண்ணிலவு உலகு ஆறச் சுரக்கும் வெண் திங்கள் என்னும் பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை தமியாட்டி தளர்ந்ததுவே பருதி வட்டம் போலும் சுடர் அடல் ஆழிப்பிரான் பொழில் ஏழளிக்கும் சால்பின் தன்மை கொலாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரத்தை முழுசா ஒரு தரம் பிடிக்கலாம் ஆர்டர்ல. வால் வெண்ணிலவு உலகு ஆறச் சுரக்கும் பெண் திங்கள் என்னும் பால் விண் சுரவி சுரமுதிர் மாலை பருதி வட்டம் போலும் சுடர் அடல் ஆழிப்பிரான் பொழில் ஏழ் அளிக்கும் சால்பின் தமை தகைமை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. தனியான நான் தளர்ந்தது உம்முடைய திறமைக்கு பொருத்தமான விஷயமான் முடிக்கிறார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.